அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு மயிலாடுதுறையில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் ஆஞ்சநேயர் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாயூரநாதர் கீழ வீதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அபய அனுகிரக ஆஞ்சநேயர் சுவாமி ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சக்தி ஆயுதம் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களை பத்து கைகளில் ஏந்தியுள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயராக அருள் பாலிக்கிறார். உற்சவமூர்த்தி ஆனவர் மூன்று கண்கள் திருநேத்திர தசபுஜ ஆஞ்சநேயர் பத்து கைகளுடன் கருடனுக்கு உண்டான இறக்கைகளுடன் அமைந்துள்ளார். மேலும் ஸ்ரீ ஐயப்பன் சுவாமி தனி சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். இவ்வாலயத்தில் அனுமன் ஜெயந்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ அபய அனுகிரக ஆஞ்சநேயர் மற்றும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஐயப்பன் மற்றும் உற்சவமூர்த்திக்கு மகாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு ஆஞ்சநேயர் சுவாமி மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அலங்கார சப்பரத்திற்கு எழுந்தருளினார். அங்கு மகா தீபாராதனைக்கு பிறகு திரளான பக்தர்கள் முன்னிலையில் மாயூரநாதர் ஆலயத்தின் நான்கு வீதிகள் வழியே சுவாமிகள் வீதி உலா நடைபெற்றது. பக்தர்கள் வீடுகள் தோறும் தீபாராதனை எடுத்து வழிபாடு செய்தனர்.